வணக்கம் உறவுகளே, நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது ஒரு பூ. இந்த பூ என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? சிலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. ஏனெனில் நீங்கள் மரத்தை கண்டுபிடித்துள்ளீர்கள். இது எங்கள் வீட்டில் நாங்கள் நட்ட Dragon மரம் இப்போது இரண்டாவது வருடமாக பூத்துள்ளது. இந்த பூவை பார்க்கும்போது எவ்வளவு அழகாக இருக்கிறது. இன்று பௌர்ணமி தினம் இரவு பூத்து விரிந்து காணப்படுகின்றது. இந்த பூ எவ்வளவு அழகாக இருக்கிறது. உள்ளுக்குள் மகரந்தம் மகரந்தங்கள், வெளியிலே சூரியன் மாதிரி சந்திர சந்திர நிலவொளியில் சூரியன் தெரிவது போல பூத்து வெள்ளை பூவாக பூத்துள்ளது. இது ஒரு சுவையான பழம். இந்த மரப்பழத்தை நாங்கள் எங்கள் வீட்டில் நட்டு இப்போது இரண்டு வருடங்கள் கடந்த நிலையில் இரண்டாவது தரம் பூத்துள்ளது. அதிக காய்கள் போன முறை காய்த்து சிறு சிறு பழங்களாக இருந்தது. இந்த முறை பெரும் பூவாக பூத்துள்ளது. இப்போது மரத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் தூண்டிலேயே நட்டு செழித்து வளர்ந்துள்ளது. இது ஒரு கள்ளி இனத்தைச் சேர்ந்ததாகும். இந்த பழம் நமது பிரதேசங்களில் பூட் சிட்டிகளில் முந்நூற்றி ஐம்பது ரூபா தொடக்கம் நானூறு ரூபா வரை விற்கப்படுகிறது. இந்த அதிசயத்தை நான் உங்களுக்கு காட்டுவோம் என்றே இந்த வீடியோவை எடுத்துள்ளேன். நீங்களும் பார்த்து மகிழுங்கள். உங்கள் பகுதிகளிலும் உங்கள் வீடுகளிலும் இவ்வாறான செடிகளை வாங்கி, இது துண்டத்தின் மூலம் முளைக்கக்கூடியது. ஒரு வருடத்தில் சிறந்த பயனை தரக்கூடியது. இந்த பூவை பார்ப்பதற்கே அழகாக இருக்கிறது. இவ்வாறான பூக்களை நாங்கள் காண முடியாது, ரசிக்கவும் முடியாது. எனவே இந்த வீடியோவை நான் உங்களுக்கு தருகிறேன். விவசாயத்தில் எவ்வளவு புரட்சி செய்ய வேண்டி இருப்பதனாலும் இவ்வாறான அரிய வகை பூக்களை நாங்கள் காண்பது கடினமாக இருக்கும். இது கள்ளி வகை இனத்தைச் சேர்ந்ததாகும். நமது தோட்டத்தில் பூத்து எவ்வளவு அழகாக இருக்கிறது. இதன் பின்பக்க வடிவத்தை நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.